ஆலைகள், மனித வளம், supply chain, all carefully planned. அவர் வணிகத்தை வெறும் லாபமாக அல்ல, தேசிய பங்களிப்பாக பார்த்தார். இந்த மனநிலையே வீடியோகானை ஒரு பிராண்டாக மாற்றியது. ஆனால் அதே கனவின் அளவு பின்னாளில் மிகப்பெரிய சுமையாகவும் மாறப்போகிறது. Chapter Entering Indian Homes. Videocon தொலைக்காட்சிகள் மெதுவாக இந்திய வீடுகளில் இடம் பிடிக்கத் தொடங்கின. கல்யாணம், தீபாவளி, உலகக்கோப்பை கிரிக்கெட், எல்லா மனநிலன்களிலும் வீடியோகான் திரைகள். விலை மலிவு, சர்வீஸ் வசதி, எளிதான கிடைப்புத்தன்மை இதன் பலம். கிராமங்களிலும் நகரங்களிலும் ஒரே பிராண்ட் அடையாளம். இது வெறும் ப்ராடக்ட் இல்லை, அது குடும்ப அனுபவமாக மாறியது. மேட் இன் இந்தியா என்ற நம்பிக்கை மக்களிடம் உருவானது. அந்த காலத்தில் பிராண்ட் லாயல்டி என்பது விளம்பரத்தால் அல்ல, அனுபவத்தால் உருவானது. வீடியோகான் அந்த நம்பிக்கை.